அவரை போய் நான் அறிமுகப்படுத்துவது என்பது சரியான நடைமுறையாக இருக்காது. ஐயா அவர்கள் இப்பொழுது தொல்காப்பியம் என்ற தலைப்பில் ஒரு 12 மினிட்ஸ் பேசுவார். 2 மணி, 12 மணி.
தலைவர் அவர்களே, அன்பார்ந்த நண்பர்களே, நோக்க உரை என்ற பெயரிலே நான் வழங்கிய கட்டுரையில், நான் கொண்டு வந்திருந்த வழங்க விரும்பிய கட்டுரையில் 5ல் ஒரு பங்கு தான் படிக்க முடிந்தது. இப்பொழுது தொல்காப்பியம் பற்றிய கட்டுரையில் 10ல் ஒரு பங்கு படித்து விடலாம் என்று நினைக்கின்றேன். 10 நிமிடங்கள் தந்திருக்கிறார்கள். அவர்களை குறை சொல்லவில்லை. ஆனால் எனக்கு ஒரு நிமிடத்திற்கும் ஒரு மணிக்கும் உள்ள வேறுபாடு அதிகமாக தெரியாது. எனவே நான் கட்டுரை வாசிக்கும் போது எப்பொழுது நிறுத்த வேண்டும் என்று அவர் சொல்கிறாரோ அப்பொழுது நிறுத்தி விடுவேன். அதுவரை தொடர்ந்து படித்துக் கொண்டுதான் இருப்பேன் என்ற எச்சரிக்கையை தலைவருக்கு. தொல்காப்பியம் பற்றி ஏராளமான மாநாடுகள், கருத்தரங்கங்கள் நடத்தப்பட்டுள்ளன. எத்தனையோ நூல்களும் கட்டுரைகளும் தமிழ் மொழியிலும் ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற பிற மொழிகளிலும் எழுதப்பட்டுள்ளன. எவ்வளவோ ஆய்வேடுகள் பல்கலைக்கழகங்களில் இடம்பெற்றுள்ளன. ஆயினும் அது பற்றி சொல்லப்பெற்றவையை விட சொல்லப்பட வேண்டியவை பல. அது எந்த நூற்றாண்டில் தோன்றியது என்பது பற்றி தமிழறிஞர்களும் மேலை கல்வியாளர்களும் பல ஆய்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளனர். அதன் காலம் எதுவாயினும் உலகில் செம்மொழிகளிலும் இன்றைய மொழிகளிலும் காணப்படும் எல்லா இலக்கண நூல்களுக்கும் அது முந்தியது என்பதே வரலாற்று உண்மை. வேத பிராதிசாக்கியங்களுக்கும் பாணினியத்திற்கும் ஐந்திரத்திற்கும் காதந்திரத்திற்கும் கச்சாயனத்திற்கும் இவையெல்லாம் சமஸ்கிருதம், பிராகிருதம், பாலி போன்ற மொழிகளில் உள்ள இலக்கண நூல்கள்.
பிற வடநூல்களுக்கும் அது கடன்பட்டிருக்கிறது என்பது குறும்புத்தனம் காரணமாகவோ அறியாமை காரணமாகவோ எழுந்த உளறல் ஆகும். அவையெல்லாம் தொல்காப்பியத்திற்கு கடன்பட்டிருக்கிறது என்பது ஐயத்திற்கு இடமற்ற உண்மையாகும். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுகின்ற நச்சினார்க்கினியர் ஒரு இடத்திலே சொல்லுகிறார், இது வேதங்களை வியாசர் தொகுப்பதற்கு முன் எழுதப்பட்டது. நச்சினார்க்கினியர் பேராசிரியர் அதை பேராசிரியர் நச்சினார்க்கினியருக்கு முன்னமேயே அதை எழுதியிருக்கிறார். இது வேதங்களை வியாசர் தொகுப்பதற்கு முன் எழுதப்பட்டது. ஆனால் இந்த மேதைகள் வேத பிராதிசாக்கியங்களுக்கு தொல்காப்பியம் கடன்பட்டிருக்கிறது என்று எழுதுகிறார்கள். தொல்காப்பியம் கூறும் இலக்கணம் தமிழ் மொழிக்கு மட்டுமன்று எம்மொழிக்கும் எக்காலத்திற்கும் பொருந்தும் இலக்கணம், யுனிவர்சல் கிராமர் என்பதை ஆழ்ந்த மொழி அறிவும் நேர்மை உணர்வும் கொண்ட அறிஞர்கள் தெரிந்திருப்பார்கள். அதை எடுத்து சொல்லியும் இருக்கிறார்கள். அது மரபிலக்கண நூலே அன்றி மொழி நூல் அன்று என்று கூறுவார். மரபிலக்கணம் பற்றியும் மொழியியல் பற்றியும் ஏதும் அறியாதவர்கள் ஆவார்கள். இன்றைய மொழி நூலாருக்கு தொல்காப்பியர் கற்பிக்கும் பாடங்கள் பல. அதன் ஒரு பகுதியே தொல்காப்பியர் எழுதியிருக்க வேண்டும் என்றும் பிற பகுதிகள் பிறரால் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கூறுவார். அதனை முழுமையாக பழுதர கற்றவர் ஆகார். இவர்களெல்லாம் தொல்காப்பியர் மொழியியல் ஆசான்களுக்கெல்லாம் ஆசான், the ultimate linguistic குரு. நான் சொல்வதில்லை. ஏனென்றும் அவர் இலக்கணம், யாப்பு, சொற்கலை, கவிதை ஆகிய மொழியின் எல்லா கூறுகள் பற்றியும் பேசுகிறார் என்றும் ஏ.கே. ராமானுஜன் சொல்லியிருக்கிறார். அது ஒரு முழு மொழி நூல், முதல் முழு மொழி நூல் என்று சொல்லலாம் என்பது என்று மொழியியல் பேராசிரியர் கா. பாலசுப்பிரமணியன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்தவர், அவர் நிறுவியிருப்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும்.
அது வெறும் மொழி நூல் மட்டுமன்று, வாழ்வியல் நூலுமாகும் என்பதை அதன் பொருளதிகாரத்தை நுட்பமாக ஆராய்வார் ஏற்றுக்கொள்வார்கள். தொல்காப்பியம் கூறும் கவிதையியலின் சிறப்பை அதனோடு அரிஸ்டாட்டிலின் போயட்டிக்ஸ், லாஞ்சைனஸ் என்பாரின் ஆன் the sublime, Horace என்பாரின் art of poetry, ஆனந்தவர்தனர் என்பாரின் துன்யாலோகம் போன்றவற்றை ஒப்பிட்டு பார்ப்பார், எளிதில் புரிந்து கொள்ளலாம். தொல்காப்பியர் செய்யுளியல், உவமையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றில் தரும் நூற்பாக்களையும் அவற்றிற்கு பேராசிரியர் தரும் உரையாசிரியர் பேராசிரியர் தரும் விளக்கங்களையும் படிப்பார். அவர் கவிதையின் எல்லா கூறுகள் பற்றியும் தெளிவாக உணர்ந்துள்ளார் என்பதையும் அவர் கூறுபவை இன்றைய மேலை கவிதை இயலார் கூறுவனவற்றிலும் மேம்பட்டவை என்பதையும் கண்டுகொள்வார்கள். தொல்காப்பியம் வடமொழி இலக்கண நூல்களை தழுவி எழுதப்பட்டது என்றும் அது வேத பிராதிசாக்கியங்கள், பாணினியம், யாஸ்காவின் நிருக்தா போன்ற நூல்களுக்கு பெரிதும் கடன்பட்டிருக்கிறது என்றும் பீசா சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்பார் கருத்து அறிவிக்க, அதனை ஏற்றுக்கொண்டு வடமொழி சார்புடைய தமிழறிஞர்கள் சிலரும் தொல்காப்பியம் கூறும் இலக்கணம் வடமொழி இலக்கணத்தை பெரிதும் ஒட்டியதே என்று பேசியும் எழுதியும் வருகின்றனர். ஆனால் வடமொழி இலக்கிய இலக்கண நூல்களை வரலாற்று காலத்தை நிறுவுவதற்கு பயன்படுத்தல் பெரும் தீங்கை விளைவிக்கும் என்றும் அவையெல்லாம் பலவாறாக பல காலங்களில் பலரால் சிதைக்கப்பட்டன என்றும் அவற்றில் பயன்படுத்தப்பட்டுள்ள மொழியை வைத்தும் எம்முடிவிற்கும் வர முடியாது என்றும் பண்டிதர்கள் தங்கள் மனம் போன போக்கில் மாற்றங்களை அந்த இலக்கண நூல்களிலே மாற்றங்களை செய்துள்ளார்கள் என்றும் மேலை மொழிநூல் வல்லுநர்கள் கூறியுள்ளார்கள். வடமொழி இலக்கண நூல்களுக்கெல்லாம் வேறுபாடுகள் நிறைந்த பல பதிப்புகள் காணப்படுகின்றன. வடநூல்கள் அளவற்றவை என்று காட்ட வேண்டி வடமொழி சார்புடையார் இச்செயல்களை செய்துள்ளனர், செய்து கொண்டு வருகின்றனர். ரிக்வேத பிராதிசாக்கியா பாணினியத்திற்கு காலத்தால் முந்தியது என்றும் பாணினிக்கு பிறகு அது மீண்டும் திருத்தம் செய்யப்பட்டது என்றும் அறிஞர்கள் கூறுகிறார். ஏனைய மூன்று பிராதிசாக்கியங்களும் பாணினிக்கு பிறகு தோன்றியவையே. எனவே பாணினியமும் பிராதிசாக்கியங்களும் அவர் நச்சினார்க்கினியர் சொல்வது போல் வேதங்களும் தொல்காப்பியத்திற்கு பின் தோன்றியவை என்பதில் ஐயமில்லை.
தொல்காப்பியம் இலக்கணத்தை கவிதை நடையிலே கூறி செல்கிறது. பாணினியின் நூல் வழக்கிழந்த ஒரு மொழியின் இலக்கணத்தை உயிரற்ற தெளிவில்லாத குழப்பமான மொழியில் சொல்லுகிறது. குழப்பமான மொழி என்பது நான் முதன் முதலாக சொல்லுகின்ற கருத்து இல்லை. அவர் ஐந்தரா கிராமேரியன்ஸ் என்று எழுதிய பேர்னலே சொல்லியிருக்கின்றார். வடமொழி இலக்கண நூல்களை பாராட்டுகின்ற ஏ.சி. பேர்னல் சொல்லுகிறார், பாணினியம் கையாளுகின்ற மொழியானது குழப்பமானது என்று சொல்லுகிறார். வால்மீகிஸ் கிராமர் என்று ஒரு ஜெர்மானிய கல்வியாளர், வால்மீகிஸ் கிராமர், வால்மீகி ராமாயணத்தில் உள்ள சமஸ்கிருதம் எவ்வாறு கையாளப்பட்டிருக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்த ஜெர்மானிய கல்வியாளர் சொல்லுகிறார், அது பிழைகள் மலிந்த வடமொழி, பிழைகள் மலிந்த சமஸ்கிருதம். அவர் அந்த பிழைகளெல்லாம் பட்டியலிட்டு காட்டுகிறார். எனவே பலர் பலவிதமாக இந்த நூல்களிலெல்லாம் விளையாடி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. தொல்காப்பிய நூற்பாக்கள் கவிதைகளாக அமைந்து உயர்ந்த கவிதைகளுக்கு முன்மாதிரிகளையும் உத்திகளையும் தந்து கொண்டிருப்பவை. நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கலந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப எனும் தொல்காப்பிய நூற்பாவை திருவள்ளுவர் நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று எடுத்தாழ்வார். சொல்லதிகாரத்தில் உயர்திணை அகிரிணை சொல்லதிகாரத்தில் உயர்திணை அகிரிணை பெயர் பட்டியல்கள் அவன் இவன் உவன் என வரும் பெயரும், அவள் இவள் உவள் என வரும் பெயரும், அவர் இவர் உவர் என வரும் பெயரும், யான் யாம் நாம் என வரும் பெயரும், யாவன் யாவள் யாவர் என்னும் ஆவையின் மூன்றொடு அப்பதினைந்தும் பாலறிவந்த உயர்திணை பெயரே. உயர்திணை பெயர் பட்டியல். அகிரிணை அது இது உது என வரும் பெயரும், அவை முதலாகிய ஆயுதப் பெயரும், அவை இவை உவை என வரும் பெயரும், அவை முதலாகிய வகரப் பெயரும், யாது யா யாவை என்னும் பெயரும், ஆவையின் மூன்றொடு அப்பதினைந்தும் பாலறிவந்த அகிரிணை பெயரே.
திருமாலை பற்றிய நான்காம் பரிபாடல் அனைத்து பொருள்களும் இறைவனிடத்திலிருந்து தோன்றி அவனையே மீண்டும் அடைகின்றன என்ற கருத்தை சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது? நின் வெம்மையும் விளக்கமும் ஞாயிற்றுள, நின் வருதலும் ஒடுக்கமும் மருத்தினுள, அதனால் இவ்வும் உவ்வும் அவ்வும் பிறவும். அங்கிருந்து எடுக்கிறார். இவ்வும் உவ்வும் அவ்வும் பிறவும் ஏமமார்ந்த நிற்பிரிந்து என்று சொல்லுகிறார். இவ்வுத்தியின் சிறப்பறிந்து நம்மாழ்வார் மேலும் ஒருபடி செல்லுகிறார். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என் அமுதம் சுவையான் திருவின் மணாளன் என்னுடை சுழல் உளானே. உலகத்தில் உள்ள பொருள்களை எல்லாம் பட்டியல் இடாமல் அவர் நம்மாழ்வார் கையாளுகின்ற உத்தி. பகவத்கீதை உலகத்தில் உள்ள பொருள்கள் என்று பட்டியல் இடுகிறது. அந்த பட்டியல் முயற்சி தோல்வியாது, பட்டியலிட முடியாது. இவர் என்ன செய்கிறார்? நாம் அவன் இவன் உவன், இவள் அவள் உவள், நாம் அவர் இவர் உவர், அது இது உது எது, வீமவை இவை உவை அவை, நலம் தீங்கு அவை ஆம் அவை ஆயவை ஆய் நின்ற அவரே. இவை இரண்டும் அரிய பாடல்கள். இறைவன் யாவற்றிலும் உறைந்து அவற்றை கடந்தும் நிற்பவன் என்ற பொருளை தருவன. இரண்டாம் பாடலால் மொழியியல் வல்லுநரான ஏ.கே. ராமானுஜன் கவரப்பட்டார். நம்மாழ்வார் பாடல் மொழிபெயர்ப்பு தொகுதியிலே அவர் அதனை முதல் பாடலாக்குகிறார். இன்னும் சொற்களின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் பற்றிய நூற்பாக்கள் தொடர்ந்து சந்த இனிமையோடு சொல்லப்பட்டு முருகியல் இன்பம் தர காணலாம். வேறு எந்த இலக்கண நூல், எந்த மொழியில், செம்மொழியோ கருமொழியோ இன்றைய மொழியோ, எந்த மொழியிலும் இலக்கண நூல் இவ்வாறு முருகியல் இன்பம் தரும் முறையிலே நூற்பாக்களை சொல்லி செல்லவில்லை. பெரும்பாலானவை உரைநடையில் அமைந்தவை. சில மட்டும் ஹோரசஸ் ஆர்ட் ஆஃப் பொயட்ரி என்பது கவிதை நடையிலே ஆனது. அந்த கவிதையும் இனிமையானது என்று சொல்ல முடியாது. மற்ற கருத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு இறுதி
அது கட்டுரை தொகுத்து கட்டுரை போடலாம், ஒரு நூலாக போடலாம்.
அது தொல்காப்பியம் மொழியியலார்க்கு கற்பிக்கும் பாடங்கள், இன்றைய மொழியியலார்க்கு கற்பிக்கும் பாடங்கள் என்று ஒரு பட்டியல் தந்திருக்கிறார்.
அவர் சொல்றார், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, இயற்சொல் திரிசொல் திசைச்சொல் வடசொல் அனைத்தே செய்யுள் ஈட்ட சொல்லே, கடிசொல் இல்லை காலத்துப்படினே, பொருட்கு பொருள் தெரியின் அது வரம்பின்றே, பொருட்கு திரிவு இல்லை உணர்த்த வல்லின். இந்த நூற்பாக்கள் எல்லாம் இப்பொழுது ஆங்கிலத்திலே மொழியியல், ஆங்கில மொழியை பற்றி எழுதுகின்ற மொழியியல் பேராசிரியர்கள் இந்த கருத்துக்களை இப்பொழுது அரைகுறையாக சொல்லி வருகிறார்கள். சாம்ஸ்கி டிரான்ஸ்ஃபர்மேஷனல் கிராமர், சாம்ஸ்கி, அப்புறம் இந்த 7 டைப்ஸ் ஆஃப் ஆம்பிகுவிட்டி, பொருள் மயக்கங்கள் என்று எழுதிய நம்ம தடுமாறு தொழிற்பெயர் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னமேயே தொல்காப்பியர் சொல்லி சென்று விட்டார். இப்பொழுது அவர் 7 டைப்ஸ் ஆஃப் ஆம்பிகுவிட்டி என்று ஒருவர் எழுதியிருக்கிறார், எம்சர் என்பவர் எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி இன்றைய மொழிநூல் வல்லார் ஆங்கில இலக்கணத்தின் குறைகளை உணர்ந்து, ஆங்கில இலக்கணத்தின் குறைகளை, English grammar is as illogical as can be என்று சொல்லுவார்கள். As illogical as can be என்று சொல்லுவார்கள் இங்கிலீஷ் கிராமர். ஆங்கில இலக்கணத்தை பற்றி இன்னும் ஒரே ஒரு கூற்று சொல்ல வேண்டுமானால், அவர் சொல்லுகிறார், டிரைடன் என்பவர் பெரும் கவிஞர், உரைநடை ஆசிரியர், மொழிபெயர்ப்பாளர். அவர் சொல்லுகிறார், நான் ஒரு ஆங்கிலத்திலே ஒரு வாக்கியத்தை எழுதிவிட்டு, ஒரு முற்றொடரை எழுதிவிட்டு, அது ஆங்கில இலக்கணப்படி சரியா தவறா என்பதை உணர்வதற்கு ஆங்கில இலக்கணம் எனக்கு துணை செய்யாது. அதை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்து லத்தீன் மொழி இலக்கணப்படி அது சரியாக இருந்தால் சரி என்றும், லத்தீன் மொழி இலக்கணப்படி அது சரியில்லை ஆனால் சரியில்லை என்றும் என்னுடைய உரைநடையை எழுதி கொண்டிருக்கிறேன் என்று டிரைடன் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரியானது ஆங்கில இலக்கணம். இறுதியாக இந்த மாதிரி the meaning of a word is endlessly deferred என்று இவர் சொல்லுவார், டெரிடா என்பவர். இதை அவர்கள் தொல்காப்பியர் தெளிவாக ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். அந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் அவற்றைத்தான் நான் இன்றைய மொழியியலாருக்கு தொல்காப்பியர் கற்பிக்கும் பாடங்கள் என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறேன். இறுதியாக தமிழகத்து மொழி நூலார் சிலர் எக்காரணம் பற்றியோ தொல்காப்பியம் கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு தோற்றம் பெற்றது என்றும், அது காதந்திரம், பாணினியம், நிருத்தம், வேத பாதி சாக்கியங்கள் போன்ற வடமொழி இலக்கண நூல்களுக்கெல்லாம் கடன்பட்டிருக்கிறது என்றும், அதில் இன்னொன்று சொல்கிறார், நான் குறும்புத்தனம்னு சொன்னேன்ல, அந்த பீசா சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்ன சொல்கிறார், நிருத்தத்தில் நிறுத்தா அந்த இலக்கண நூலிலிருந்து தொல்காப்பியர் ஓரிடத்தில் வேறுபடுகிறார். இவரா சொல்கிறார், நிறுத்தெல்லாம் தொல்காப்பியத்துக்கு பல நூற்றாண்டுகள் பின்னால் வந்தது. இவர் சொல்லி அதை மொழிபெயர்த்திருக்கிறார், தவறாக மொழிபெயர்த்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறார் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். தொல்காப்பியர் வடமொழி சரியாக தெரிந்திராததால் இந்த நூற்பாவை தவறாக மொழிபெயர்த்திருக்கிறார் சொல்லி. அதன் ஆசிரியர் ஒருவர் அல்ல, 2-3 பேராகலாம் என்றும், பொருளதிகாரம் முதல் 2 அதிகாரங்களின் தொடர்ச்சி அன்று என்றும், தொல்காப்பியம் கூறும் கலைச்சொற்கள் குறையுடையவை என்றும், அது தொன்மையான மரபிலக்கணம் என்பதால் இன்றைய மொழிநூல் ஆய்வுகளுக்கு ஈடுகொடுக்க முடியாதது என்றும் பேசியும் எழுதியும் வருகின்றனர். இன்னும் நான் சொன்னது போல் இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னார் தொல்காப்பியத்தையும் மேலை மொழியியல் விற்பனர்களாகிய Saussure, Halliday, Chomsky, Stephen Hillier Levitt போன்றோருடைய நூல்களையும் வடமொழி இலக்கண நூல்களின் பதிப்புகள் பற்றி ஜெர்மானிய கல்வியாளர்கள் எழுதியுள்ள கட்டுரைகளையும் ஊன்றி படிப்பார்களேயானால் தங்கள் முடிவுகளெல்லாம் தவறானவை என்பதையும், மொழியியலாரும் வடமொழி இலக்கணக்காரர்களும் தொல்காப்பியத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மிகுதி என்பதையும், அதுவே உலகின் முதல் முழு மொழி நூல் என்பதையும் புரிந்து கொள்வார்கள். இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்பதும் அவர்களுக்கு புரியும். நன்றி.
சார், சேர்மன் சார், ஒரு சின்ன ஒரு இது நம்ம இதுக்கு டைம் ஷெட்யூல் போடும்போது இந்த இவங்க 3 பேருக்கும் half an hour half an hour தான் போட்டிருந்தோம். ப்ரொஃபசர் மருதநாயகம், ப்ரொஃபசர் ஞானசுந்தரம், இவர் மோகன்ராஜ் half an hour half an hour தான் போட்டிருந்தோம். ஏன்னா தொல்காப்பியத்தை பற்றி நீங்கள் 12 நிமிஷத்தில் பேசவே முடியாது சார். நீங்கள் பேசுறது வந்து வெறும் சடங்காக தான் இருக்கும். அப்போ ஒரு சடங்குக்காக நம்ம இந்த இதை நடத்துகிற நம்ம அந்த IITR நம்ம நடத்தவே இல்லை. இது ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சி நிறுவனமாக தான் இதை நடத்திட்டு இருக்கிறோம். 12 நிமிஷத்தில் நீங்கள் எப்படி சார் ஹாஃப் அன் அவர் தான் போட்டு கொடுத்தோம். இதுக்கு ஷெட்யூலே ஹாஃப் அன் அவர் தான் போட்டு கொடுத்தோம்.
சரிங்கய்யா.
ஹாஃப் அன் ஹவரை யார் 12 நிமிஷமா குறைச்சது? எப்படி குறைச்சிங்க 12 நிமிஷமா? இது சங்க இலக்கியத்தை பத்தி நீங்க 12 நிமிஷத்துல என்ன சார் பேச முடியும்?
ஐயா
ஐயா ஒரு நிமிடம். இப்போ நம்ம அமைச்சர் பெருமக்களாக வந்துட்டு போயிருக்காங்க, நேரத்தை வந்து விவாதம் பண்ண வேண்டாம்.
ஐயா
இந்த கட்டுரைகள் அனைத்தும் நூலாக தொகுக்கப்பட ஐயா காலையில அமைச்சர்
விவாதம் இல்லை, நாங்க தான் சார் ஷெட்யூலே நாங்க தான் போட்டோம், விவாதம் பண்ணல. அதாவது வந்து ஹாஃப் அன் ஹவர்ன்றது
ஐயா
ஐயா
அது ரொம்ப மினிமம்.
ஐயா நேரம்
கொஞ்சம் பாருங்க, நீங்க ஒருங்கிணைப்பாளர், நீங்க பார்வையாளர் இல்லை.
அதாவது வந்து இது நம்ம ஒரு சடங்குக்காக நடத்தல சார்.
நான் அவங்க தலைவர் தேவையான பதில் சொல்றேன்.
இந்த ஆர்கனைசேஷனை நாங்க ஒரு சடங்கா நடத்தல, ஒரு மாநாடு நடத்தணும்னு நியூஸ் பேப்பர்ல செய்தி வரத்துக்காக நாங்க இதை நடத்தவே இல்லை. இந்த மாநாட்டை போடும்போதே இது ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சி மாநாடா இருக்குன்னு நினைச்சோம். தொல்காப்பியத்துக்கு 12 நிமிஷம் பேசு, இது சங்க இலக்கியத்துக்கு 12 நிமிஷம் பேசுன்றது வந்து முழுமையா கொச்சப்படுத்துறது சார். அது மாதிரிதான் நீங்க கொச்சப்படுத்துறதுக்கு முடிவு பண்ண சார் சொல்லிடுறேன் நான்.
சரி ஐயா. ஐயா
அப்படிதான் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அப்ப அவங்களுடைய பேப்பர்லாம் நீங்க ஏற்கனவே வந்து எல்லாத்தையும் இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்திருந்தா அதையாவது படிச்சிருப்பாங்க. பிரிண்ட் அவுட்டும் எடுத்து கொடுக்கல, நம்ம அவங்களுடைய முழுமையாகவும் பேச சொல்லலை. அப்போ வந்து எங்களுடைய மாநாட்டை முழுமையா நீங்க வந்து இது அதனுடைய நோக்கத்தையும் சிதைக்கிறீங்கன்னு அர்த்தம் சார். நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க 12 நிமிஷம்?
நான் இல்லை, செயலாளர் அவங்க.
நாங்க முடிவு பண்ணது வந்து ஹாஃப் அன் அவர். நாங்க தான் முடிவு பண்ணோம் சார்.
சரிங்கய்யா.
இருங்க சார், இருங்க சார். அதான் நாங்க முடிவு ஹாஃப் அன் அவர். அந்த ஹாஃப் அன் அவர்ன்றதே மினிமம்.
ஐயா
அதுல இருந்து எப்படி சார் நீங்க குறைச்சிங்க?
ஐயா
நாங்க தான் அதை முடிவு பண்ணோம். அந்த ஷெட்யூல் எல்லாத்தையும் முடிவு பண்ணது நாங்க அதனுடைய ஐஐடிஆருடைய அபிஷியல்ஸ் உட்காந்து முடிவு பண்ணோம்.
ஐயா ஐயா, நான் ஒருங்கிணைப்பாளர், செயலாளர் பதில் சொல்லுங்க.
இல்ல எப்படி இருந்தாலும் சார், தொல்காப்பியத்தை பத்தி சங்க இலக்கியத்தை பத்தி 12 நிமிஷத்துல பேசுறதுன்னு சொல்றது அது சடங்கை விட மோசமான ஒரு நடைமுறை சார். அது it's not even a ritual.
ஐயா இப்போ 12
ஐயா ஐயா
ஐயா, நம்ம இரவு
இப்போ இப்படி இல்லை ஐயா,
இல்ல நம்ம டைம் இருக்கு சார், 2 மணிக்கு தொடங்கணும்.
9:30 மணி வரைக்கும் நீட்டிக்கணும்னா நீட்டிச்சுக்கலாம்.
நம்ம இதை வந்து half an hour half an hour கொடுத்துருந்தா
மன்னிக்கணும் ஐயா.
ஐயா முத்துவரசு, நீங்க பதில் சொல்லுங்க.
3:30 மணிக்கு முடிஞ்சிருக்கும்.
நீங்க பதில் சொல்லுங்க.
அப்புறம் 3:30 மணிக்கு அடுத்து நம்ம இதை தொடங்கி இருக்க முடியும், நடத்திருக்க முடியும்.
அவங்க செயலாளர் இருக்கா?
அதை வந்து அவர் சங்க இலக்கியத்தை வந்து 12 நிமிஷம் பேச அவர் பேசவே வேணாம் சார். அவர் பேசுறதா அதான் நாங்க எதுக்காக இந்த மாநாட்டை நடத்துறோமோ அந்த நோக்கத்தையே சிதைக்கிறீங்க சார் நீங்க.
இல்லை இல்லை,
இல்ல எப்படி இருந்தாலும் தப்பு சார். ஐயா நீங்க சொல்லி இருந்தாலும் தப்பு, அவங்களா முடிச்சு இருந்தாலும் தப்பு.
சரிங்க.
அதாவது வந்து நாங்க அந்த மாநாட்டை வந்து சடங்கா நடத்த இது மாதிரி நடத்த விரும்பல சார்.
ஐயா, உங்க கருத்தை பதிவு செஞ்சிட்டீங்க.
நாங்க
உங்க கருத்தை பதிவு செஞ்சிட்டீங்க.
கருத்தை பதிவு செய்யல சார், நாங்க தான் முடிவு பண்ணோம். இது ஹாஃப் அன் அவர்ன்றதே மினிமம்.
எதிர்காலத்துக்கு அது கருத்தில் கொள்ளப்படும்.
எதிர்காலத்துல இல்ல, இந்த அந்த ஆர்கனைசேஷனே வந்து இது முழுமையான வந்து ஒரு ஆராய்ச்சி மாநாடா நடத்தணும்னு நாங்க
சரிங்க. இல்லைங்க,
செயலாளர் தான் பதில் சொல்லுங்க.
நினைச்சாங்க.
நீங்க
நீங்க 12 நிமிஷத்துல போய் அவரை பேசணும்னா அவர் என்ன சார் பேசுவார்? அவரு
சரிங்க, நீங்க கருத்து சொல்லிட்டீங்க.
ஐயா, நீங்க இதை பத்தி 8 நிமிஷம் பேசுறேன் அப்படின்னு.
இல்ல, அத மினிமம் ஹாஃப் அன் அவர் பேசுனதே போதாது.
சரி
அதாவது எங்களால வேற வழி இல்லாத ஹாஃப் அன் அவர்னு நாங்க முடிவு பண்ணோம்.
சரி சரிங்க, சரி சரி
அதை 12 நிமிஷம்ன்றது வந்து it is total distortion of research இது கான்ஃபரன்ஸ். இல்ல இனிமேல இல்ல சார், இது எங்களுடைய ஆர்கனைசேஷன்.
சரி, பார்த்துக்கலாங்க.
இந்த ஆர்கனைசேஷன் இது மாதிரி சிதைக்கிறதுக்கு வந்து you nobody has given you the right.
ஐயா அவர்கள் ஆங்கிலத்திலே.